வணக்கங்க. நம்ம செடியில் சீத்தாப்பழம்லாம் பழுத்துருச்சு. பழுத்து இந்த மாதிரி வெடிச்சிருச்சு.
இங்க பாருங்க, புது காயெல்லாம் வந்திருக்குது. இங்கே பாருங்க, பிஞ்சில் இப்போதான் பழுக்கறதுக்கான ஸ்டேஜுக்கு வரக்கு ரொம்ப நாள் ஆகும். இது வந்து ஒரு 70 நாள் கிட்டத்தட்ட ஆகும். இப்போ வந்து கொஞ்சம் இப்போ பூத்துருக்கு பாருங்க இந்த மாதிரி இந்த இடத்துல.
நிறைய பிஞ்செல்லாம் இருக்குது. எல்லா கிளையிலையுமே பிஞ்சு இருக்குது இந்த தடவை.
அந்த பழம் இது நாங்கள் என்ன வந்து
இந்த காயெல்லாம் பறிச்சிடலாம்.
பறிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து ஆன் பண்ணிட்டு வா. ஃபஸ்ட்டு வா ஃபஸ்ட்டு.
இன்னைக்கு 5 காய்ங்க பறிச்சிருக்கிறோம்.
3 5 இருக்குது. ஒரு நிமிஷம்.
Thank you, bye.
இதுவும் ஒரு சீதாப்பழம் மரங்க. 2 வச்சுருக்கோம் நாங்கள். இங்கே பாருங்க, இது ஒரு சீதாப்பழம். இங்கெல்லாம் எல்லாம்
இதெல்லாம் பழுத்து இருந்தது. அது அப்படியே குருவிங்கெல்லாம் பழுத்தோடனே சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இது நிறைய பூ விட்டுருக்குது.
இங்கே பாருங்க, இங்கே துளியெல்லாம் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் கழிச்சு விட்டுருச்சு. இங்கே பாருங்க, இதோ பாருங்க, எல்லாம் உளுந்து உளுந்து வச்சிருக்கு. இதோ எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இதை நாம் யூஸே பண்ண முடியாது. நானும் தூக்கி போட்டேன்.
Okay, thank you, bye.